ஜும்மாவில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அகிலங்களை அனைத்தும் படைத்த இறைவனின் கருணை என்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு அவ்வப்போது தண்டிப்பதாக இருந்தால் ஒரே ஒரு உயிரினம் கூட இந்த உலகத்தில் தாய் இல்லாமல் யாரும் பிறப்பதில்லை. ஒரு தாய் என்பவள் பத்து மாசம் சுமந்து காவல் நிலையத்தில் தங்களுடைய பிள்ளைகளை தாங்களே அவர்கள் சிரமப்பட்டு உங்களை பெற்று வளர்க்கிறார்கள். தங்களுடைய குடும்ப சொத்தை பிரிப்பதில் உயர்ந்தவன், குடும்பத்திற்கு நான் அதிகமாக உழைச்சிருக்க சண்டையிட்டு அதன் மூலியமாக அதையும் செய்ய அளவுக்கு பல குடும்ப சூழ்நிலை இருக்கிறதா இல்லையா? எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்றைய ஜும்மாவில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அகிலங்களை அனைத்தும் படைத்த இறைவனின் கருணை என்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அர் ரஹ்மான், அவன் கருணையாளன். அவனுடைய கருணையும் அதனுடைய உயர்வையும் இந்த ஜும்மா உரையில் சிலவற்றை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்துவிட்டு இதில் எண்ணற்ற உயிரினங்களை படைத்தான். குறிப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு அவன் எவ்வாறு இந்த உலகில் வாழ வேண்டும், எவ்வாறு இறைவனுக்கு வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் இறைவன் நமக்கு இறை தூதர்கள் மூலியமாக தன்னுடைய வேதங்களிலிருந்து பல செய்திகளை நமக்கு தந்தருளினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமுற குரானிலே சொல்லும்போது, வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியாபுதூன், ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் என்னை வணங்குவதற்கு தானே படைத்துள்ளேன், இதற்கு தவிர வேறு எதற்கும் இல்லை என்று இறைவன் சொல்லுகிறான். அப்படி இந்த மனித சமுதாயம் அல்லாஹ்வை வணங்குகிறார்களா? இந்த மனித சமுதாயம் ஏறத்தாழ அறுநூறு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கணக்கு சொல்லப்படுகிறது. அப்படி அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையில் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள் தொகை என்பது இருநூறு கோடிக்கு ஏறத்தாழ சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க மீதமுள்ள மக்கள் தொகை என்பது அல்லாஹ்வை விட்டுவிட்டு தங்களோட மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வை ஏற்கக்கூடிய இந்த மனித சமுதாயம் அல்லாஹ்வை விட்டுவிட்டு தங்களுக்கென்று பல கடவுள்களை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்க முடியும். அப்படி அல்லாஹ்வை ஏற்ற குறைந்த மக்கள் அல்லாஹ்வை வணங்குகிறார்களா என்று கேள்வி வைத்தால் அதிலும் குறை கொண்டவர்களாக இந்த மக்கள் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரஹமானாக இருக்கிறான். இப்பேற்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வலவு ஆஹிதுல்லாஹ அன்னாச பிதுல்மிஹிம் மா தரக அலைஹா மின் தாபத்தின் வலாகின் யுஆஹிரஹு இலா அஜலிம் முசம்மா. இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு அவ்வப்போது தண்டிப்பதாக இருந்தால் ஒரே ஒரு உயிரினம் கூட இந்த உலகத்தில் வாழ முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தோராவது வசனத்தில் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அழகான ஒரு விளக்கத்தை நமக்கு தருகிறான். அப்படி அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களும் வணங்காமல் இருக்கிறார்கள். அல்லாஹ்வை மட்டும்தான் இறைவன் என்று ஏற்று வணங்கக்கூடிய இருக்கக்கூடிய மக்களும் தங்களுடைய மனோ இச்சைகளாக பல்வேறு கடவுள்களை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். ஆனால் அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர் ரஹ்மானாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நமக்கெல்லாம் வாழ்வாதாரமாக இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருக்கிறான். இதை புரிந்து கொள்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் தாய் இல்லாமல் யாரும் பிறப்பதில்லை. ஒரு தாய் என்பவள் பத்து மாதம் சுமந்து சிரமத்தோடு பெற்றெடுத்து பாலாட்டி சீராட்டி தன்னை வளர்க்கிறாள். சிறு வயதிலிருந்து பெரியவனாக வளர்த்த பிறகு வளர்ந்த கையோடு தன் தாயோட சொல்லை கேட்காவிட்டால் தன்னுடைய தகப்பனுடைய சொல்லை கேட்காவிட்டால் அந்த தாய் சொல்லுவாள், அந்த தகப்பன் சொல்லுவான், நீ என்னுடைய பிள்ளையே இல்லை என்று சொல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். எத்தனையோ குடும்பங்களை நாம் பார்க்கலாம். இவன் நமக்கு கட்டுப்படுறதில்ல, இவன் எங்களோட பேச்சை கேட்கறதில்ல, நாங்கள் எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறோமோ அதை தான் இவன் செய்கிறான், ஆகையால் இவன் எங்களோட பிள்ளையே இல்லை என்று கோபம் கொள்ளக்கூடியவர்களாக, இன்னும் சொல்லுவதாக விரட்டி அடிக்கக்கூடியவர்களாக, இன்னும் சொல்லுவதாக இருந்தால் காவல் நிலையத்தில் தங்களுடைய பிள்ளைகளை தாங்களே பிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் அந்த உலகத்தில் அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. அப்படி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தன்னுடைய பிள்ளை நடவடிக்கை சரியில்லை என்று சொன்னால், அது தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, இவன் எங்களுக்கு தேவையில்லை, இவன் எங்களுக்கு பிரயோஜனப்பட மாட்டான், எங்களுடைய சொல்லை இவன் கேட்பதில்லை, இவன் மிகப்பெரிய ஒரு அநியாயக்காரனாக இருக்கிறான் என்றெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வசப்படக்கூடிய செய்திகளாம் நாம் எத்தனையோ பார்த்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர் ரஹ்மானாக இருக்கிற காரணத்தினால் தன்னை ஏற்றுக்கொண்டாலும் சரி, தன்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, தனக்கு எதிராக அவன் நடந்தாலும் சரி, அவனுக்கு விதியை நாம் ஏற்படுத்தி விட்டோம். அந்த விதியின் காரணமாக என்னுடைய கருணை அவனுக்கு இருக்கிறது. ஆகையாலே இந்த பூமியில் நான் பொறுத்து கொள்கிறேன் அவனுடைய விதி முடியும் வரை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அனைத்து ஜும்மா பயானிகளும் ஒரு வசனம் ஓதப்படுகிறது. யா ஐயுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலகுக்கும் மின் நப்சின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இந்த வசனத்தோட பொருள் என்ன? உங்களை நான் படைத்தேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஒருவரை படைத்தேன், அதிலிருந்து அவருடைய துணையை படைத்தேன், இருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தேன்.
எந்த இறைவனை முன்னிறுத்தி தங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களோட உறவினர் விஷயத்தில் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உபதேசமாக கட்டளையாக இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். நாலாவது அத்தியாயம் அந்நிசாங்கிற வசனத்தில் முதல் அத்தியாயத்தில் இது இடம் பெற்றிருக்குது. அப்படி சொல்லியிருக்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய விதத்தில் மக்கள் அஞ்சுகிறார்களா என்று கேள்வி வைத்தால் அதிலும் குறை கொண்டவர்களாக, சரி உறவினர் விஷயத்தில் மக்கள் அஞ்சுகிறார்களா என்று கேள்வி வைத்தென்று சொன்னால் தங்களோட உறவுகளோட விஷயத்திலும் மக்கள் ஏராளமான குறை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சிலவற்றை நாம் அதிலிருந்து பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இந்த உலகத்தில் தங்களுடைய தாய் தந்தை அவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், அவர்கள் சிரமப்பட்டு உங்களை பெற்று வளர்க்கிறார்கள், ஆகையால் அவர்களை நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் இன்னைக்கு சமூகத்தில் பார்ப்போம் என்று சொன்னால் பெற்றோர்களை பெருமளவில் கைவிடப்பட்டு பல முதியோர் இல்லங்கள் திறக்கக்கூடிய காட்சிகளை எண்ணற்றவாறுகளாக நாம் கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். நம்ம ரோட்டோரம் போங்க, பஸ் ஸ்டாண்டில் போங்க, கடை வீதியில் போங்க, வயசானவங்க எத்தனை பேரை பார்த்தோம்னு சொன்னால் கையேந்தியவர்களாக தனக்கு உணவு கொடுக்குமாறும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கையேந்தக்கூடிய மக்களை எத்தனை பேர் நாம் பார்த்திருப்போம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தங்களுடைய மார்க்கத்திலிருந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? உங்களோட பெற்றோர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அவர்களை இச்சி என்று கூட சொல்லிவிடாதீர்கள் என்று மார்க்கம் நமக்கு அறிவுறுத்தி இருந்தும் கூட, ஆனால் இன்றைக்கு மனித சமுதாயம் அவ்வாறு நடக்கிறதா என்று கேள்வி வைத்தோம்னு சொன்னால் பெரும் அளவில் இதை இல்லை என்று தான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இது அல்லாஹுடைய கட்டளை மீறுவதாக இல்லையா? அப்படி மீறியும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்து மக்களுக்கும் வாழ்க்கை தரவில்லையா? தங்களுக்கு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தவில்லையா என்று யோசனை பண்ணி பார்த்தா நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்து மக்களுக்கும் வாழ்க்கையும் வசதிகளும் ஏற்படுத்தி தான் இருக்கிறான். காரணம் என்ன? அவன் அர் ரஹ்மான், அவன் கருணையாளனாக இருக்கிறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்களுடைய சகோதர தத்துவத்தை பற்றி எடுத்து சொல்லுகிறான் இறைவன். தங்களோட சகோதரர்களுக்கு அநீதி இழைத்து விடாதீர்கள், அவர்களுடைய சொத்துக்களை ஏமாற்றி விடாதீர்கள், அவர்களுக்கு நீதியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்னைக்கு உலகத்தில் பார்த்தோம்னு சொன்னால், தங்களுடைய குடும்ப சொத்தை பிரிப்பதில் நான் உயர்ந்தவன், இந்த குடும்பத்திற்கு நான் அதிகமாக உழைச்சிருக்கிறேன், எனக்கு அதிகமாக வேணும் என்று சொல்லி சண்டையிட்டு அதன் மூலியமாக கொலையும் செய்ய அளவுக்கு பல குடும்ப சூழ்நிலை இருக்கிறதா இல்லையா? ஆனால் மக்கள் மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி கேட்டுகிறான், நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியும் கூட, ஆனால் மக்களில் பலம்பேறும் அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை ஏற்றுவார்களா இருக்கிறார்களா என்று கேட்டால் அதற்கு மாறு செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறான். ஆனால் அவர்களுக்கும் அல்லாஹு வாழ்வாதாரம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். காரணம் கேட்டால் அவன் அர் ரஹமானாக இருக்கிறான். இதை தாண்டி நாம் பல இடங்களை பார்த்துருப்போம், வியாபாரங்களில் மோசடி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தையில் போயிட்டு இருக்கும்போது ஒருவருடைய தானியத்தில் கை விடுறார். மேலே வந்துட்டு காஞ்சி இருக்குது, கீழே ஈரமாக இருக்குது. அவரிடத்துல கேட்காரு, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, என்ன இது வியாபாரத்தில் மோசடி என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர், மழை பெஞ்சுது, இப்போ வெயில் அடித்ததுனால மேலே மட்டும் காஞ்சிருச்சு என்று சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இல்லை ஈரமாக இருக்கிறது எடுத்து மேலவை என்று சொல்லுறாங்க. அப்போ வியாபாரம் என்பது சரியான ஒரு அடிப்படையில் இருக்கும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு வியாபாரத்தில் நடக்கக்கூடிய மோசடி எத்தனை வகையான மோசடிகள், மனிதருக்கு நடக்கக்கூடிய இழப்பல்லவா, அத்தனையும் அர் ரஹ்மான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். காரணம், அவன் அர் ரஹ்மானாக இருக்கிற காரணத்தினால் இதை பொறுத்து கொண்டு மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். இப்படி எண்ணற்ற செய்திகளை சொல்ல முடியும். தன்னுடைய ஒரு குடும்பத்தில் துவங்கி உலகிலாவிலான பிரச்சனைகள் எண்ணற்ற விஷயங்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் வந்து அடித்து கொள்கிறாங்க, சொத்துக்காக, சில சுகங்களுக்காக, சில தேவைகளுக்காக அநியாயமாக ஒரு குடும்பத்திலே ஒருவர் மற்றவரை கொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியும். அதே போன்று ஒரு ஊருக்கும் மற்றொரு ஊருக்கும் சண்டைக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இதே போன்று இப்போ நடக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் எடுத்துக்கோங்க, இஸ்ரேல மக்கள் எடுத்துக்கோங்க, அநியாயம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள், அக்கிரமம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரஹ்மானாக இருக்கிற காரணத்தினால், தன்னுடைய விதி எழுதப்பட்டிருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் பொறுத்து கொண்டான். மேலே சொல்லப்பட்ட வசனங்களை நாம் நினைவு கூர்ந்தால், கருணையாக இருக்கிறனால தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு புரிந்து கொள்வதாக இருந்தால், இந்த உயிரினங்களுக்கு அத்தனை பேருக்குமே தேவையான ஒரு முக்கியமான விஷயம் உணவு.
இந்த உணவு இல்லாவிட்டால் எவர் ஒருவருமே இந்த உலகத்தில் நாம் உயிர் வாழ முடியாது. குறிப்பாக இந்த மனிதன் குழந்தையாக பருவத்தில் இருக்கும்போது அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் உணவு என்ன தெரியுமா? தாய்ப்பால். இந்த தாய்ப்பால் எதற்காக என்று சொன்னால், இருக்கிறதுலே மிக எளிதில் ஜீரணமாக்கக்கூடியது ஒரு பொருள்னு சொன்னால் அது தாய்ப்பால். மிக சத்து நிறைந்த ஒரு பொருள் என்று சொன்னால் அது தாய்ப்பால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கருணையாளனாக இருக்கிற காரணத்தினால தான் அப்படி ஒரு கான்செப்டை இந்த மனித சமுதாயத்துக்கு வைத்திருக்கிறான். வேறு எந்த ஒரு பொருளாக மனிதனுக்கு கொடுத்து விட்டால் அஜீரண கோணத்தால் நாம் ஒவ்வொருத்தரும் இழப்பை நேரிடுவோம், இறப்பை நேரிடுவோம். எப்பேற்பட்ட கருணையாளனாக இருக்கிறான் சற்று சொந்தி சிந்தித்து பாருங்க. காரணம் கேட்டால் அவன் ரஹ்மானாக இருக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டாலும் அல்லாஹ்வை நீங்கள் மறுத்தாலும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வணங்காமல் இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது வல்ல ரஹமான் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். காரணம் என்று சொன்னால் அவன் முன்பு சொன்னது போல உங்களுக்கு விதியை ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த விதியின் காரணமாக அல்லாஹ் பொறுத்து கொள்கிறான். மக்கள் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளை உடனுக்குடன் தண்டிப்பதாக இருந்தால் ஒரே உயிரினமும் கூட இந்த உலகத்தில் மிஞ்சாது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதன் அடிப்படையில் தான் மனித சமுதாயம் எவ்வளோ தவறிழித்தாலும் அர் ரஹ்மானாக இருக்கிற காரணத்தினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்துக்கு தேவையற்ற அனைத்து செயல்களும் அவன் கொடுத்து கொண்டு தரகன். மழையாகட்டும், நீராக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எத்தனை விஷயம் எடுத்துக்கோங்க, அல்லாஹ்வோட அருட்கொடைன்னு சொல்லிட்டா அது கணக்கில் அடங்காத ஒரு எண்ணற்ற பயணமாக இருக்கும். ஆகையால் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரஹ்மானாக இருக்கிறான், கருணையாளனாக இருக்கிறான். அவனுடைய கருணை என்பது அனைத்து மக்கள் மீதும் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு என் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.